ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, என்னை சர்வசாதாரணமாக நினைத்து விடாதே. நான் சொல்வது இன்று இரவுக்குள் நிச்சயமாக பலித்துவிடும் தங்கமே. நீ குதிரை வேகத்தில் ஓடிக்கொண்டிருக்கிறாய். இந்த நேரத்தில் ஒன்று சொல்கிறேன், வெற்றி பெறும் வரை இந்த குதிரை வேகத்தில் ஓடு. ஆனால் வெற்றி பெற்ற பிறகு இந்த குதிரையை விட நீ வேகமாக ஓடணும். ஏன்னா அப்பத்தான் இந்த வெற்றி உன்னிடம் நிலைத்திருக்கும். சாயி, குதிரை வேகத்தில் ஓடிக்கொண்டிருக்கிறேன் என்று என்பதை என்னை வந்து சொல்லிவிட்டீர்களே என்று மகிழ்ச்சியாக கேட்டாய். நான் சந்தோஷப்படுகிறேன். உனக்கு வெற்றி வந்துவிடும். ஆனால் அடுத்த கட்டம் இன்னும் அந்த பந்தய குதிரையை விட வேகமாக ஓட வேண்டும். வேறு யார் கையையும் நீ எதிர்பார்த்து இல்லையே. நீ நினைத்ததால் தான் உன்னால் ஜெயிக்க முடிந்தது என்பதை உணர்ந்து கொண்டாய்தானே. யோசிச்சுப்பார். வாழ்க்கை ஒரு பயணம், நல்லதோ கெட்டதோ நகர்ந்து கொண்டே இருக்கிறாய். என் பிள்ளை, நீ சந்தோஷம் வந்ததும் ரசித்து கொண்டே சென்றாய், துன்பம் வந்தால் சகித்து கொண்டே சென்றாய். வாடினால் வருத்தமாகிவிடும், தோல்வி பெற்று விடுவோம் என்று நிற்காமல் ஓடினாய். சந்தோஷப்படுகிறேன். என் பிள்ளையை சொன்னேன், ஓடு, நதியாக வளைந்து நெளிந்து உன் இலக்கை அடையும் வரை ஓடு என்று சொன்னேன். நீ முயற்சி செய்து ஓடிவிட்டாய். அதனால் தான் உனக்கு வெற்றி கிடைத்து விட்டது. என் பிள்ளையை நினைத்து சந்தோஷப்படுகிறேன் தங்கமே. இப்படித்தான் இருக்க வேண்டும். நான் சொல்லும் அறிவுரையை கேட்டு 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 உன் மனமானது பக்குவப்பட வேண்டும். ஆனாலும் ஒரு சில திருப்பங்கள் கடுமையானதாகத்தான் இருக்கும். ஆனால் பாதையை தொடர்வதற்கு கடந்துதானே ஆகணும். திருப்பத்தை கண்டிப்பாக பெரிய அளவில் திடீர் திருப்பமாக அடையத்தான் செய்வாய். இதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. உன்னுடைய யோசனையில் சின்ன மாற்றத்தை செய்ய சொன்னேன். அது உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை தந்துவிட்டது. அதனால் தான் தங்கமே நான் அடிக்கடி சொல்கிறேன், எண்ணம் போல் வாழ்க்கை என்று. ஒரு சில இடத்தில் அலட்சியப்படுத்தினார்கள் உன்னை. ஒவ்வொரு இடத்திலும் அலட்சியப்படுத்தினார்கள், அசிங்கப்படுத்தினார்கள். ஆனால் நீ அன்புக்காக ஏங்கி அவமானப்பட்டு நின்றாய். இந்த நேரத்தில் சொல்கிறேன், அன்பு பெரிது என்றாலும் தன்மானம் அதைவிட பெரிது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோ.
இருக்கும்போது முழுமையாக வாழ்ந்துவிடு. வாழும் நாட்களை எண்ணி கழிக்காமல் ஒவ்வொரு நாளையும் அனுபவித்து அனுபவித்து திருப்தியாகவும் வாழ்ந்துவிடு, பயனுள்ளதாகவும் வாழ்ந்துவிடு, உற்சாகமாகவும் வாழ்ந்துவிடு, உல்லாசமாகவும் வாழ்ந்துவிடு. உன்னதமான வாழ்க்கை வாழ்ந்தால் உனக்கு அனைத்தும் வெற்றியாகத்தான் நடக்கும். ஒரு சில தவறுகளுக்கு வேண்டுமானால் சூழ்நிலை காரணமாக இருக்கலாம். ஆனால் திருத்திக் கொள்ளாமல் இருப்பதற்கு சூழ்நிலை காரணமே ஆகாது. அதையும் காரணம் என்று மட்டும் சொல்லிவிடாதே. கொஞ்சம் யோசித்துத்தான் பார். உன்னை சுற்றியுள்ளவர்களை பற்றி கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய். அழிந்து போகிற வாழ்க்கையில் அவரவர் அவரவர் இஷ்டப்படிதான் வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். உன்னை ஏழை என்று யார் சொன்னார்கள்? நீ ஏழை அல்ல. பணத்தால் வேண்டுமானால் ஏழையாக இருக்கலாம், குணத்தால் பணக்காரனாக இருக்கிறாய், கோபுரத்தில் இருக்கிறாய். ஒருபோதும் நம்பிக்கையை மட்டும் இழக்காதே. எப்போதும் நம்பிக்கையோடு அது உன்னை சமாளிக்க அனுமதிக்கிறது. எப்போதும் செய்வது போல் முயற்சியை தொடர்ந்து செய். பொறுமையாக இரு. உன் கனவுகள் நனவாகும். சிரித்த முகத்தோடு இரு. நீ உன் வழியை கடந்து வாழ்வாய். அது கடந்து போகும் என்பதை அறிந்து கொள்வாய். இதனால் உன் மனமானது வலிமை பெற்றுவிடும். பயப்படாதே தங்கமே. உனக்கு இந்த சாயின் மீது அத்தனை திட நம்பிக்கை இருந்தால் நிச்சயமாக நல்லது நடக்கும். இந்த நேரத்தில் உன் சாயி ஒன்று சொல்கிறேன், கேட்டுக்கோ. உன்னை சுற்றி உள்ள மனிதர்கள் அழகான விஷயங்களை அழித்து விடுவார்கள். ஏன் தெரியுமா? அனைத்தையும் அவர்களிடம் சொல்லிவிட்டாய். நான் இங்கு செல்கிறேன் என்று சொல்லிவிட்டாய். உன்னுடைய அன்பை பகிர்ந்து விட்டாய். மகிழ்ச்சியாக இருப்பதையும் சொல்லிவிட்டாய். பின்னென்ன தங்கமே, அழித்து விடுவார்களே. நீ நன்றாக இருப்பது அவர்களுக்கு பொறுக்காது. நீ நன்றாக இருப்பது. அதனால் தான் சொல்கிறேன், பயணம் செய், ஆனால் யாரிடமும் சொல்லாதே. அழகான வாழ்க்கையை வாழ்ந்துவிடு, ஆனால் யாரிடமும் சொல்லாதே. மகிழ்ச்சியாக இருந்துவிடு, ஆனால் யாரிடமும் சொல்லாதே. நான் சொல்வதை முழுவதுமாக கேட்டு நிச்சயமாக மாற்றத்தை ஏற்க உன் மனம் துணிந்து விடணும். அது விருப்பமானாலும் சரி, வேறு வழியின்றி ஏற்றுக்கொள். காலம் எப்படி வேண்டுமானாலும் பாரும், நிச்சயமாக மாறும். உன்னை உலுக்கி பார்த்தவர்களுக்கு ஒரு பாடமாக இருக்கும், அதிரடியாக இருக்கும். வாழ்க்கை வாழும்போது வலிக்கத்தான் செய்யும். ஆனால் வலிக்காத மாதிரி சிரிச்சுக்கிட்டே வாழணும். அதுதான் வாழ்க்கை, அவ்வளவுதான் வாழ்க்கை.
உனக்கு தலைமையிடம் வேண்டுமா? தேவையில்லையே. யாரிடத்திலும் நீ எதையும் எதிர்பார்த்து இருக்கவே வேண்டாம். நான் சொல்வதை எல்லாம் கேட்டுக்கோ. உன் மனதுக்கு சரியென்று நினைத்ததை செய்துவிடு. மனிதனாக பிறந்தவர்கள் எல்லோரும் அனுபவிக்கக்கூடிய ஒரு இயல்பான விஷயம் இதுதான். நிச்சயமாக கெட்ட நேரம் வரும்போது கெட்டது நடக்கும், நல்ல நேரம் வரும்போது நல்லது நடக்கத் தொடங்கும். ஆனால் நல்லது நடக்கும்போது இறைவனை மறப்பதும், கெடுதல் நடக்கும்போது இறைவன் மீது பக்தியாக இருப்பதும் தவறான ஒரு விஷயம்தானே. நல்லது நடந்தாலும் கடவுளுக்கு சொல்ல வேண்டிய நன்றியை சொல்லிவிடு என்று தான் சொல்கிறேன். கெடுதல் நடந்தாலும் இது நமக்கு வந்த சோதனை என்று கடவுள் மீது பாரத்தை போட்டுவிட்டு சோதனையிலிருந்து மீள்வதற்கான வழிகளை தேடு. வாழ்க்கையின் யதார்த்தமே இதில் தான் அடங்கியிருக்கிறது. கடலில் ஓடும் கப்பல் தரையில் ஓட முடியுமா? பெரிய தேர் கடலில் ஓட இயலுமா? இல்லையே. கொஞ்சம் யோசிச்சுப்பார். அனைத்தையும் சரியாகத்தானே சொல்கிறேன். அனைவரும் தவறுகள்தான் வெற்றிக்கு முதல் படி என்று கூறுவார்கள். ஆனால் உண்மை அதுவல்ல. அந்த தவற்றை திருத்திக் கொள்வதுதான் வெற்றிக்கு முதல் படி. ஒரு வீடு எத்தனை பெரியது என்பது முக்கியம் அல்ல, அந்த வீட்டில் எத்தனை சந்தோஷம் இருக்கிறது என்பதுதான் முக்கியம். வாழ்க்கையில் இருப்பது இரண்டே இரண்டு தான், ஒன்று வெற்றி, மற்றொன்று தோல்வி. வெற்றி பெற்றவர்களுக்குத்தான் தெரியும் 4 தோல்விகளுக்கு பிறகு கிடைப்பதே வெற்றி என்று. உண்மைதானே தங்கமே? ஆனால் மற்றவர்கள் அப்படி எடுத்துக்கொள்ள மாட்டார்கள். வந்தான், பார்த்தான், வெற்றி பெற்றான் என்று சொல்லிவிடுவார்கள். வெற்றி பெற்றவர்களுக்குத்தான் தெரியும் 4 தோல்விகளுக்கு பிறகு கிடைப்பதே வெற்றி என்று. அதனால் தோல்வி என்ற எண்ணத்தை விட பயம்தான் எத்தனையோ கவலைகளை கொன்று விடுகிறது. நல்லா தெரிஞ்சுக்கோ, கவலையே படாதே. நான் இருக்கிறேன் தங்கமே, உனக்கு அனைத்தும் நல்லதாக நடக்கச் செய்வேன். இன்று இரவுக்குள் நிச்சயம் ஒரு அதிசயம் நடக்கும். ஓம் சாய்ராம்.